இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி அமைச்சரவையே அமையும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் உறுதியாக கூறியிருக்கிறார்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தது தேமுதிக. அந்த தேர்தலில் தங்களுக்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்ட நிலையில் ஒரு ராஜ்யசபா சீட்டும் அளிக்கப்படும் என அதிமுக வாய்மொழி உத்தரவாதம் அளித்ததாக தேமுதிக தொடர்ந்து கூறி வருகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பின்னாளில் அதனை மறுக்க இரு கட்சிகளுக்கும் இடையேயான உறவில் சிறு விரிசல் ஏற்பட்டதாக அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். அதற்கு ஏற்றாற் போலவே தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தின் மேடை பேச்சுக்கள் அமைந்தன. தற்பொழுது சட்டப்பேரவைத் தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் கூட்டணியை பலப்படுத்தும் முயற்சியில் இறங்கியிருக்கிறது அதிமுக. இந்த நிலையில் மதுரையில் நடைபெற்ற தேமுதிக பூத் முகவர்கள் கூட்டத்தில் பங்கேற்றார் பிரேமலதா விஜயகாந்த். அவரை சந்திப்பதற்காக சுமார் ஒரு மணி நேரம் வரை காத்திருந்தார் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார். பின்னர் கூட்ட மேடையிலேயே பிரேமலதாவை ஆர் பி உதயகுமார் சந்திக்க இருவரும் சுமார் ஒரு நிமிடம் வரை பேசினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஆர் பி உதயகுமார் கூட்டணி குறித்து எடப்பாடி பழனிசாமி தான் முடிவெடுப்பார் என்று கூறினார்.
எந்த விதமான முடிவாக இருந்தாலும் பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் எடுக்கிற முடிவுதான். அது குறித்து நான் எதுவும் பேசவில்லை. ஏன்னா உங்கள் மத்தியில தான் நான் ஆறுதல் கூறினா, உங்கள் மத்தியில தான் கூறினா மனிதாபிமான அடிப்படையில் அவங்களுக்கு அவங்க தாயார் இருந்ததற்கு நேரிலே வந்து சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல்.